நேற்று ஒரு ப்ராப்ளம் முடிச்சுட்டு வந்தேன், மணி பன்னெண்டு. இன்னொரு ப்ராப்ளம் முடிச்சுட்டு வந்தேன், மணி பன்னெண்டு பத்து. தம்பி மூச்சுட்டுக்கான தூங்கினா தெரில, உள்ள போய் பார்த்தா தான் தெரியும். பார்த்தீங்களா, உக்காந்துனே தூங்குறான். மணி பன்னெண்டு. இப்போ நான் பார்க்கலன்னா காலைல அஞ்சு மணி வரைக்கும் அப்படியே உட்காந்துனே தூங்குறப்போ முதுகு தண்டு ஸ்பைனல் கார்டு என்ன ஆகும்? இப்போ நான் சொல்கிறேன் என்ன கற்று கத்துவான் பாருங்கள். உள்ளே போகிறேன், என்ன பண்ணுறதுன்னு தெரில. முதுகு தண்டு என்ன ஆகும்? அங்கே ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி படுத்தா என்ன பண்ண முடியும்? எழுப்பா சூரி, இந்த மாதிரி உக்காந்து தூங்கலாமா?
ஏய்
முதுகு தண்டு என்ன ஆகும்?
பாபா,
ஏன் உட்காந்து தூங்குறா? படு, தலைக்கண் தான் அண்ணி போட்டிருக்காங்க. யார் போட்டது?
இப்ப பார்க்க உங்க மண்டை
டிவி தான் ஆஃப் பண்ணியிருக்குல்ல. இப்போ நான் பார்க்கலன்னா காலைல இருக்கும் அப்படியே தூங்கியிருப்பேன்.
பாபு ஜா பாபு
ஏன் ஏன் உட்காந்துட்டு இருக்கேன்?
பாபு ஜி ஆவு
தூங்க வேண்டியதானே. தூங்குறியா? குட் நைட் சொல்லு.
ஒன்னு.
இல்லைங்க, இதே மாதிரி உட்காந்துன்னு இருந்தால் முதுகு தண்டு என்ன ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
ஏய் பாபு பாபு கோ
மணி பன்னெண்டு. இங்கே பாரு, நான் பார்க்கல, எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. தூங்குறேன்னு சொல்லு, தூங்குறேன்னு சொல்லு.
பாபு Camera off.
ஆ, camera off பண்ண சொல்கிறான் பாருங்க. தூங்குறேன்னு சொல்லு, நான் ஆஃப் பண்ணுறேன்.
ஃபு
குட் நைட் சொல்லு, குட் நைட் சொல்லு, குட் நைட் சொல்லு, குட் நைட் சொல்லு.
ஃபு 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 குன்னுன ஃபு படு ஃபு
தூங்குறேன் இப்போ படுக்கிறேன் சொல்லு. ம் பாருங்கள், அவனுக்கு கூட தெரியுது கேமரா ஆஃப் பண்ண சொல்கிறான். நைட்டு படம் தப்பு தானே அது. சரி, குட் நைட், குட் நைட் சொல்லு, குட் நைட். நாளைக்கு காலைல பார்க்கலாம். இப்போ நான் வந்ததால் பார்த்தேன். சப்போஸ் நான் கவனிக்கல, நைட்டு ஃபுல்லாக உட்காந்துருப்பான். மறுநாள் காலைல பாபோ பாபோ பாபோன்னு கழுவான். அப்புறம் மாத்திரை வாங்கணும், மருந்து வாங்கணும், ஸ்பைனல் கார்டை வந்து ஸ்ப்ரே பண்ணணும். கடவுள் தாங்க காப்பாற்றணும்.
பாபு காட்
இவனுக்கோசரம் வேண்டிங்க, அவ்வளோதான். குட் நைட், குட் நைட் சொல்கிறேன், Good night.
குன்னுன.
Okay, நீங்கள் தூங்குங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை. அப்பா, இன்றைக்கி வந்து பேமெண்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறுவா கொடுத்தாங்க. ஒன்றும் சொல்ல வாங்கின்னு வந்துட்டேன். அவ்வளோ தொலைவு, ரொம்ப தொலைவு. Okay, good night. தூங்கு தூங்கு. ஆ சரி, டயர்டாகிடுதுங்க சாமி. இப்போ தூங்கினா காலை சீக்கிரம் எந்திரிச்சணும். தம்பி குளிப்பாட்டணும். ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? ஆறு மணியில் எழுந்திரிச்சு ஆறு ஏழுக்கெல்லாம் கொஞ்சம் லேட்டானா கூட போகிறேன். ஆமாம் முருகா, அவ்வளோதான்.